ஹாய் ஃபேமிலிஸ், முறுக்கு வெள்ளையாக மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. நான் ஒரு கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசி மாவுக்கு இரநூறு பொட்டுக்கடலை போடணும். இரநூறு பொட்டுக்கடலையை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து சலிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் சலிச்சுட்டு மறுபடியும் கொர கொரன்னு இருக்கிறத மறுபடியும் போட்டு இன்னொரு டைம் சலிச்சு எடுத்துக்கணும். நான் கடையில் வாங்கின ஒரு கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். எப்பயுமே அரைச்சி தான் செய்வேன். இந்த வருஷம் சரி ஒரு டைம் வாங்கி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு ஒரு கிலோ அரிசி மாவுக்கு இரநூறு பொட்டுக்கடலையை பொடியாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் எள், கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், இது ரெண்டையும் கலந்து நல்லா பெரட்டி விட்டுக்கணும். ரெண்டும் மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு உப்பும் போட்டுடணும். இதிலே உப்பு போட்டு வர்றதுலேயே நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா தான் உப்பு எல்லா சைடும் கலந்து வரும். நல்லா பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே இடத்துல கட்டி ஆகாமல் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பெரட்டி விடணும். ஆல்ரெடி ஒரு நூறு எம்எல் அளவு தேங்காய் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். கொஞ்சம் வரமாவு இருக்கிறப்பயே பட்டர் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு மாவு கரெக்டாக வரணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் முறுக்கு புரியறதுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு அந்த பாத்திரம் பிணையிறது கரெக்டாக இல்லைங்க, வேறு இதில் மாற்றி இந்த மாதிரி பிணையிறேன். நான் கை வலிக்குதுங்கவும் அம்மா மாற்றி பிணையிறாங்க. தோட்டத்துலேன்றனால விறகடுப்பில் செய்யலாம் அப்படின்ட்டு அம்மா சொன்னாங்க. அதனால் சாம்பல்லாம் அள்ளிட்டு அந்த பாத்திரத்தை அடியில் சாம்பல் தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா கரி பிடிக்காமல் இருக்கும். அம்மா அதில் சாம்பல் தேய்ச்சி வச்சுருக்காங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தான் பொரிச்செடுக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெயில் பொரிக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் பொரிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நுரை அடங்கி வரணும். அப்படின்னா தான் முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், வெள்ளையாகவே இருக்குது முறுக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், முறுக்கு வெள்ளையாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Okay, bye.